அழைப்பை ஏற்று வருகின்றிருக்கக்கூடிய தேனி மாவட்ட ஜமாஅத்துல் உலமா சபையின் செயலாளர் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய மௌலானா மௌலவி அல்ஹாஜ் M.A. முஹம்மது உஸ்மான் அலி காசிஃபி ஹஸ்ரத் அவர்களுக்கு நம்முடைய மதரசாவுடைய உஸ்தாத் ரிஃபாயா தாய் ஹஸ்ரத் அவர்கள் இந்த பொன்னாடையை போட்டு அறிவிப்பார்கள். நாரே தக்பீர், நாரே தக்பீர். அவர்களுக்கான நினைவு பரிசை நம்முடைய கல்லூரி முதல்வர்கள் வழங்குவார்கள். நாரே தக்பீர், நாரே தக்பீர், நாரே தக்பீர். சிறப்புரையாற்ற வருகின்றிருக்கக்கூடிய நம்முடைய தேனி மாவட்ட ஜமாஅத்துல் உலமா சபையின் தகுதிமிகு செயலாளர் மௌலானா மௌலவி முகமது உஸ்மான் அலி காசபி ஹஜரத் அவர்கள் சில வார்த்தைகளை நமக்கு முன்னால் பேசுவார்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் கரீம் வல் ஃபுர்கானில் மஜீத். பஅத் அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யர்ஃபஉல்லாஹு அல்லதீன ஆமனு மின்கும் வல்லதீன ஊத்துல் இல்ம தரஜா. ஸதகல்லாஹுல் அலியுல் அலீம் வஸதக ரசூலுஹு நபியில் கரீம். வநஹ்னு அலா தாலிக மினஷ் ஷாஹிதீன் வஷ்ஷாக்கிரீன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். وقال نبينا حبيبنا رسول الله صلى الله عليه وسلم: من يريد الله به خيرا يفقهه في الدين. وقال أيضا: سيد القوم خادمها، أو كما قال عليه الصلاة والسلام. கண்ணியத்திற்கும் சங்கைக்குரிய அத்தாயியா கல்வி நிறுவனத்துடைய கம்பம் பகுதியுடைய முதல்வர் மரியாதைக்குரிய தாரிக் ஹசரத் அவர்கள் மற்றும் ஃபாயிஸ் ஹசரத் அவர்கள் மற்றும் உள்ள உஸ்தாத் பெருமக்கள், மாணவ செல்வங்கள், சிறப்பு விருந்தினராக வந்திருக்கக்கூடிய எங்களுடைய ஆசிரியர் பெருந்தகைகள் மரியாதைக்குரிய ஹான் ஹசரத் அவர்கள், மரியாதைக்குரிய அலாவுதீன் ஹசரத் அவர்கள் மற்றும் உள்ள நிர்வாக பெருமக்களுக்கு மீண்டும் ஒரு முறை சலாத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வரகாத்துஹு.
புகழும் புகழ்ச்சியும் இவ்விருலகத்தை படைத்து பரிபாலிக்கக்கூடிய வல்ல இறையோனான அல்லாஹுக்கு என்றென்றும் உண்டாகட்டுமாக. சாந்தியும் சமாதானமும் எம்பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னாரின் மீதும், அன்னாரின் அடிச்சுவற்றை அடிதவராமல் பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், தாபஐன்கள், தபா தாபஐன்கள், நம்மவர்கள், நல்லவர்கள் அனைவரும் மீது என்றென்றும் உண்டாகட்டுமாக. மென்மையானவர்களே, பெருந்தலை ரெண்டு பேரும் உட்கார்ந்துருக்கிறாங்க. ஏதாவது அவங்க கொடுத்த நேரம் போக நாம் பயன்படுத்திக்கலாம்னு நினச்சேன். ஆனால் ஃபாயிசஸ் என்ன சொன்னார், சிறப்பு பேச்சாளர் என்பது உங்களுக்கு பின்னாடி தான் பேச முடியும், அதனால் அவங்க ஃப்ரீயாக பேசிடுவாங்கன்னாரு. அது ஒரு நல்ல கருத்தாக தான் இருக்குது. சுருக்கமாக முடிச்சு கொள்ளுகிறேன். ஹசரத் தர்வேஸ் ஹசரத்துடைய நினைவேந்தல் தமிழகம் ஒரு இழந்திருக்கக்கூடிய ஒரு மாமேதை, அதுவும் தமிழகத்துடைய தலைமை சென்னையே இன்று நிர்கதியாக நிற்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. ஏனென்று சொன்னால், மரியாதைக்குரிய மர்ஹூம் தர்வேஸ் ஹசரத் அவர்கள் இமாமத்துடைய பணி மட்டும் அல்ல, மக்தபுடைய பணிகள். ஹசரத்தை ரெண்டு இடத்துல நிஸ்வா நடத்துகிறாங்க. ஒன்று பள்ளியுடைய மாடியில் ஹசரத்துடைய மனைவி மூலியமாக, இன்னொன்று வளசரவாக்கத்தில் தனியாக வீடு ஏற்பாடு செய்து அங்கே நடத்துகிறாங்க. மஹல்லா சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், அரசியல் என்று சொன்னால் ஹசரத் கான் ஹசரத் நல்லா தெரியும். 2004-5 வாக்கில் ஈவிகா என்ற ஒரு கட்சியை ஆரம்பித்தாங்க. ஹசரத்தில் அதில் பொறுப்பாக இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். தலைவர் ஹசரத்தின் தலைவர், இஸ்லாமிய விழிப்புணர்வு கழகம். அதை ஆரம்பித்து கட்சியில் பெரிய வளர்ச்சி வந்து சீட்டு கேட்குற நிலைமைக்கெல்லாம் போனாங்க. அப்புறம் அது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக தொய்வாகி, ரெண்டாவது ஹத்தமுன் நுபுவத், காதியானிகள் விஷயமாக அவர்களுக்கு பதில் கொடுக்குற விஷயத்தில் ஹசரத் மர்ஹூம் எங்களுடைய ஆசிரியர் தந்தை யாக்கூப் ஹசரத் அவர்கள், மதர்சா காஷிஃபுதாவுடைய முதல்வர், பாக்கியாத்துடைய உஸ்தாத், மேல் விசாரத்துடைய தவ புதல்வர் என்று சொல்லலாம். நாங்கள் ஹசரத்தில் தான் 7 வருஷம் ஓதணும். அவருடைய தலைமையில் ஹான் ஹசரத்துடைய பொறுப்பில் நிறைய வேலையை செய்தார். ஹத்தமுன் நுபுவத் என்பது சாதாரண பணி அல்ல. அதாவது கேன்சர் மாதிரி இஸ்லாத்திற்குள்ள புற்றாக சில வந்து கொண்டே இருக்கும், நமக்கே தெரியாது. அதில் ஒன்று தான் இந்த காதியானியத், அந்த 2-3 குரூப்புகள். அதை எப்படி மக்களுக்கு புரிய வைக்கணும் என்பதில் இவங்களெல்லாம் தர்வேஸ் ஹசரத், மன்சூர் ஹசரத், யாக்கூப் ஹசருடைய தலைமையில். மென்மையானவர்களே, ஒரு கவலையான விஷயத்தை சொல்லிக் கொள்கிறேன். போன வருஷத்துடைய இறுதியில் கவர்மெண்டுடைய கெஜெட்டில் ஒரு கணக்கு வருது. இஸ்லாத்தை விட்டு முர்த்ததானவங்க தமிழகத்தில் எத்தனை குடும்பம், எத்தனை பேர், அது எங்கேயும் வெளியே இடல, நீங்களும் வெளியே சொல்ல வேண்டாம். கிட்டத்தட்ட 150 பேர் இஸ்லாத்தை விட்டு மாற்று மதத்துக்கு சென்றிருக்கிறாங்க. அதில் என்ன ஒரு ஆச்சரியம்னு சொன்னால், ஒரு சவுதியிலிருந்து ஒரு பெண் ஒரு டாக்டரை திருமணம் முடித்து இங்கே வந்திருக்கிறார். மணப்பாறையிலே வாழ்ந்திருக்கிறார், சென்னையிலே வாழ்ந்திருக்கிறார். அந்த பெண்மணி முர்த்ததாயிருக்கிறார். அப்போ சொல்லும் பொழுது ஹசரத் யாக்கூப் ஹசரத் இருந்த காலத்தில் 2008 அந்த டயத்தில் தர்வேஸ் ஹசரத் ஒரு மீட்டிங்கில் சொல்லும் பொழுது, திருப்பத்தூரில் ஒரு பெண் இஸ்லாத்தை விட்டு போயிட்டான். உடனே அசர் நேரத்தில் மஷூரா செய்கிறாங்க. தர்வேஸ் ஹசரத்து, மன்சூர் ஹசரத் எல்லாம் ஹசரத் யாக்கூப் ஹசரத்தில் மஷூரா செய்யும்போது ஹசரத் சொன்னாங்க, நீங்கள் உடனே அந்த பெண்ணை போய் பார்க்கணும். அப்போ யாக்கூப் ஹசரத்துடைய சொல்ல யாரும் தட்ட மாட்டாங்க. அப்போ தர்வேஸ் ஹசரத் எல்லாம் உடனே அந்த கிளம்பும் பொழுதே அந்த இரவுலே பஸ் ஏறி, வாகனத்தோட ஏற்பாடு சரியாக இல்லாமல் ட்ரெயின் டிக்கெட் கிடைக்காம பஸ் ஏறி ஃபஜருக்கு முன்பாக திருப்பத்தூர் போய் சேர்ந்துட்டாங்க. ஃபஜரை தொழுத உடனே அந்த பெண்ணுடைய அட்ரஸை கேட்டு வீட்டில் போய் பேசி, கிட்டத்தட்ட லொஹரு வரைக்கும் பேசி, அதற்கு பின்னாலும் பேசி, அசரில் அந்த பெண்ணுக்கு மீண்டும் கலிமாவை சொல்லி கொடுத்து, மஹரீபில் எல்லா மஹல்லாவுடைய மக்கள் எல்லாம் நிர்வாகத்தெல்லாம் கூப்பிட்டு திருப்பி அந்த பெண்ணுடைய விஷயத்தை பேசி, அந்த பெண் இஸ்லாத்துக்கு வந்து விட்டால், தௌபா செய்து விட்டால் என்ற விஷயத்தை சொல்லிட்டு அன்று இரவு பஸ் ஏறி மறுநாள் காலையில் ஃபஜருக்கு நேராக யாக்கூப் ஹசரத்தை வந்து ஹசரத்தில் கார்குஜாரி எல்லாம் சொல்லிவிட்டு துவா செஞ்சுட்டு போனார். இப்போ தர்வேசர் சொன்னாங்க, இமாமத்தோட பணி எவ்வளோ பெரிய பணின்னு உங்களுக்கு தெரியும், ஒரு நேரம் இல்லாட்டி என்ன செய்வாங்கன்னு தெரியும். ஆனால் உம்மத்தில் இவ்வளோ பெரிய ஒரு சூழ்நிலை, நான் யாக்கூப் ஹசரத்துடைய அந்த பெயரை சொல்லி மஹல்லாவோட லீவு கேட்டேன். அவர் சொன்னார், என்கிட்ட எந்த ட்ரெஸ்ஸும் இல்லை. அப்போ எங்கள் இப்ராஹிம் ஹசரத் காஷ்மீரோட உஸ்தாத் ஹசரத் ஒரு கலர் கையில் இருக்கான்னு கேட்டேன். இருக்கு ஹசரத்னா அதை கொடுங்கன்னு வாங்கிட்டு போயிட்டோம். சமூகத்தில் இந்த சேவை மட்டுமல்ல, எல்லா அரசியல் சம்பந்தப்பட்டது, மஹல்லாக்குடைய பிரச்சனை சம்பந்தப்பட்டது, தமிழகத்தில் உள்ள நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயத்திற்கும் ஹசரத் தான். நாங்கள் ஆரம்பத்தில் முதல் முதல்ல தர்வேசஸ் எப்படி பழக்கம்னு சொன்னால், 2002-3 வாக்கில் நான் காஷிபத்தால் ஓதிக்கிட்டு இருக்கும் பொழுது இப்ராஹிம் ஹசரத்துடைய ரூம் சாவி 7 வருஷமாக ஏண்டதே இருக்கும் ஹசரத்து ஹாதிம். அப்போ ஹசரத்து மஷூரா செய்யும் பொழுது 12:40 ஆயிருச்சு.
சொன்னாங்க, உடனே நான் லொஹருக்கு வடபழனி போய் சேர்ந்தாகணும், போகலைன்னா பிரச்சனையாக, சென்னை சிட்டிக்குள்ளே எப்படி போய் சேர முடியும்? இப்ராஹிம் சொன்னாங்க, ஒரு சட்டாக் வண்டி வச்சுருப்பாங்க, ஹசரத்துக்கு தெரியும், அந்த ஸ்கூட்டர் டைப்பில். இப்போ ஹசரத்தை கொண்டு எப்படியா லொஹரில் 1:10க்கு லொஹர் வடமல்ல கொண்டு விட முடியுமாட்டாங்க. நான் சொன்னேன், சரி ஓதுற காலத்தில் மதரசா விட்டு வெளியே போனால் போதுமே, நம்மளும் அப்படித்தானே நினைப்போம். சரிங்க ஹசரத் சொல்லிட்டேன். வண்டி எடுத்தாச்சு. எடுத்து ஹசரத்தை உட்கார வச்சு விட்டா சந்து பொந்துக்குள்ளே விட்டு அந்த போரூர் வழியே போகாமல் நூம்பல் வழியாக உள்ளே போய் வெளியே வந்து வந்து 1:08க்கு கொண்டு வடபழனி இறக்கி விட்டேன். இன்னும் 2 நிமிஷம் காம சொல்ல. இப்போ தர்வேஸ் கேட்டாங்க, தம்பி நீ யாருப்பா இந்த ஓட்டம் ஓட்டுறேன்னாங்க. அது நான் தேனி பக்கத்தில் பெரியவங்களும் ஹசரத்துனே, அதான் இந்த போடு ஓடுறேன். அன்னைக்கு கூட கானஜத்தை நான் வத்தலை கொண்டு வந்து காரில் போட்டு வரையில அந்த ஊருக்காரன் பூரா தெளிவாக தானே இருக்கிறீங்கன்னு. அப்போ தான் முதல் முதல்ல ஹசரத்துடைய பழக்கம். ஹசரத் வருவாங்க, தனியாக பேசினது. அப்போ இருந்து எப்போ பார்த்தாலும் சரி நம்மளை விட மாட்டாங்க. 2004-3லிருந்து 24 வரைக்கும் ஹசரத்துடைய தொடர்புகள், ஹசரத்துடைய எல்லா விதமான சேவைகள், சிறுபிள்ளையாகவே இருப்பார்கள். அவர் பேச்சு பார்த்தா எந்த விஷயத்திலையும் நாசுக்காக இருக்கும், விளையாட்டாக இருக்கும், கருத்து சரியாக போய் சேர்ந்துடும். என்ன கருத்தை சொல்லியிருக்கிறோமோ நாங்கள் தீனியாத்துடைய எல்லா மஷூராக்களுக்கும் ஹசரத் அவர்கள் வருவாங்க. ஆனால் தர்வேசத்தை பொறுத்தளவு டைமிங் சரியாக இருக்கும். எந்த நேரம் மஷூராக இருந்தாலும் அந்த நேரம் சரியாக இருக்கும். ஹசரத் வந்து இருந்து பேசி, கண்ணியத்துக்குரியவர்களே, ஆளுமை திறன் வேணும். ஒரு நம்ம சாதாரண விஷயம் இல்லை. நீ உலகத்துடைய ஒரு மோசமான ஒரு சூழ்நிலையில் இந்த கல்வியை கொண்டு சேர்க்கறதுன்னு சொன்னால் அது நெருப்பை கொண்டு சேர்க்கிற மாதிரி தான், சாதாரண விஷயம் இல்லை. ஹத்தோடா என்ற ஒரு இடத்துக்கு போயிருந்தோம். மாணவர்களாக இருக்கிறனால நான் சொல்லுகிறேன், மதரசா நடத்துவது என்பது எவ்வளோ கஷ்டமான விஷயம். ஹத்தோடா என்றால் உருதுல சுத்தியல் என்று அர்த்தம். தேவபந்திலிருந்து கொஞ்சம் பக்கம், அங்கே ஓதுற காலத்தில் அந்த இடத்துக்கு போனோம். அந்த இடத்துல போனால் அங்கே ஒரு பெரிய ஒரு மகான் ஹசரத் அவர்கள் அடக்கம் பண்ணியிருக்கிறாங்க. இந்த இடத்துக்கு ஏன் சுத்தியல் என்று பேர் வைத்திருக்கிறேன்னு அங்கே கேட்கும் பொழுது சொன்னாங்க, இங்கே மதரசா நடந்துக்கிட்டு இருந்தது. மதரசாவில் பெரிய இடம் இருந்தது, கிட்டத்தட்ட ஒரு 7-8 ஏக்கர் நிலம் இருந்தது. RSS அந்த பகுதியில் பூரா அந்த இடத்தை பூரா ஆக்கிரமித்து கொண்டாங்க. அப்போ ஊர் பிரச்சனை வந்துருச்சு. அப்போ ஹசரத்து போய் கேட்குறாங்க, எங்கள் மதரசா இடத்த கொடுத்துருங்க, நாங்களே அங்கங்கே வசூல் செஞ்சு பிள்ளைகள் நடத்திக்கிட்டு இருக்கோம், எங்களுக்கு ஒரு பெரியவர் கொடுத்த இடம், இந்த இடத்த ஆக்கிரமிருக்கான்னு சொல்லையில் அவங்க இல்லை எங்கள் இடம் அப்படி இப்படி ஹசரத்து எல்லா பத்திரத்தையும் காட்டுறாங்க. அப்போ அந்த ஊர் உள்ளவங்களை சொல்கிறாங்க, இவரோட சொந்த இடமா இருந்தால், இவர் ஒரு ஆன்மீகவாதியாக இருந்தால், 3 நாட்கள் தொடர்ந்து ஒரு சுத்தியல், இரும்பு சுத்தியல், கைப்பிடியும் இரும்பாக இருக்கும், அந்த உருண்டையும் இரும்பாக இருக்கும், அதை 3 நாட்கள் நெருப்பு கங்கலே போடுவோம். போட்டு 4வது நாள் காலை ஹசரத் எடுத்துக்கிறணும். எதில் எடுக்கணும்? கையில் எடுக்கணும். கையில் எடுத்துக்கொண்டு அவர் எவ்வளோ தூரம் போகிறாரோ போய் அது பூரா அவருக்கு இடம். இந்த ஒரு தீர்ப்பை பார்த்துருக்கீங்களா? தீர்ப்பை எழுதிட்டாங்க. அவர் எவ்வளோ தூரம் போனாலும் எடுத்துக்கிறட்டும். அதற்கு ஒரே துவா, பிள்ளைகளை துவா செய்ய சொல்லி ஒரே இரவும் பகலும் தஹஜத்தில் நோன்பு வச்சு துவா நடக்குது. 4வது நாள் ஹஜ்ரத் அவர்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அந்த துவாவை ஓதிக்கொண்டு, யானாரு கூனி பர்தம் வசலாமா அலா இப்ராஹிம் துவா ஓதிக்கொண்டே தூக்கட்டான்னு சொன்னாங்க. எடுங்கன்னா ஹஜ்ரத் அவர்கள் அந்த வெறும் கையில் அந்த சுத்தியில் தூக்கி நடக்க ஆரம்பித்தார். நடந்தால் நட ஸ்பீடு, ஊர் மக்களுக்கெல்லாம் பயம். 8 ஏக்கரில் தான் பிரச்சனை. ஹசரத்து போனது 62 ஏக்கர். அவன் அதுக்கு மேலே ஹசரத்தை கட்டி பிடிச்சிட்டேன், இதுக்கு மேலே போகாதீங்க அப்படின்னு. கடைசியில் ஊரில் பேசின அந்த 62 ஏக்கரையும் மதரசாவுக்கு எழுதி கொடுத்துட்டாங்க. கண்ணியத்துக்குரிய இன்னைக்கு அந்த மதரசாவிலேயே விளைச்சல் செஞ்சு அதில் உள்ள ரோதையே அங்கே இருக்கும், அரைக்கிறது, மாவு அரைக்கிறது, அந்த கோதுமை அரைக்கிறது, இது எல்லாம் இருக்கும். நான் எதுக்கு சொல்லின்னு சொன்னால், இந்த மதரசாக்களுடைய உருவாக்கம் என்பது சாதாரண விஷயம் அல்ல. யாக்கோபஸ் அடிக்கடி சொல்லுவாங்க, மாணவர்கள் எப்படின்னு சொன்னால், ஒரு ராஜா கழுகு வளர்த்தார். அந்த அரண்மனைக்கு நிற்கிறது மாதிரி ஒரு நல்ல கம்பீரமான ஒரு கழுகு வளர்த்தார். அதுக்கு உண்டான தீனிகளை போட்டார், எல்லாம் போட்டால் நல்லா சாப்பிட்டு போயிடும். சாப்பிட்டது நல்லா இருந்துச்சு. ஒரு நாள் அதுக்கு ஆசை வந்துச்சு, எங்கிட்டாவது ஊர் சுற்றலாமே, உள்ளேயே இருந்து என்ன செய்ய. எங்கள் மஜீத் அடிக்கடி சொல்லுவாங்க, 11 மாதம் மாரசால இருக்கிறீங்க, ஒரு மாதம் லீவில் போகிறீங்க, எல்லா தெருவு எல்லாத்தையும் சுற்றி பார்த்து அந்தந்த தெருவு அங்கங்கே இருக்குதான்னு பார்த்துக்கிட்டீங்க, அந்தந்த வீடு அங்கங்கே இருக்குதான்னு பார்க்குறீங்க, அந்தந்த பள்ளிவாசல் அங்கங்கே இருக்கான்னு பார்த்துக்கிறீங்க. பார்த்துட்டு வந்து பார்த்தா இது இங்கே போன வருஷம் ஓதுன பையனானே தெரியல, கருத்து கருவாடாகி வந்து சேருவான். அதில் சொன்னாங்க, இந்த கழுகு போனது மாதிரி அது பறந்து அங்கங்கே சுற்ற ஆரம்பிச்சிச்சு, ஊர் சுற்றுறது. சுற்றினது பின்னாடி உட்காந்துருக்கும் பொழுது அந்த வேடன் நரிக்குறவன் இருக்கான் இல்லையா, அந்த கழுகை பிடிச்சிட்டான். காலில் கடிச்சு பிடிச்சி அதை பூரா ரெக்கை எக்கையெல்லாம் பிச்சு அந்த பெரிய கழுகை கோழி மாதிரி ஆக்கிட்டான். ஒரு ரெக்கையும் காணாம். ராஜாவுக்கு ஒரே கவலை, கழுகை காண கழுகை காணான்னு தேடுறார். சிப்பாய்களை விட்டு தேட விடுறார். தேடினோம்னா கிடைக்கல. அந்த அந்த கழுகுடைய முகத்தை அந்த இதை பார்த்து ஒருத்தன் பார்த்து இது நம்ம இங்கே இருந்த மாதிரி இருக்கேன்னு சொல்லி கையும் களவுமா அவனை பிடிச்சான். அவனை கேட்டேன், இது என்னப்பா இதுன்னு. இது உங்கள் இருந்து வந்து கழுகு தான் இங்கே நின்றுருந்துச்சு, பொறிச்சு சாப்பிட்லான்னு பார்த்தேன்ட்டேன். அட பாவி, இது எங்களோட அரண்மனையுடைய சொத்து, இங்கே ராஜா சாப்பிடாம பட்னியாக கிடக்கிறாரு, குண்டு குடிச்சு போனால் அது பூரா ஒன்றும் இல்லாமல் கோழி மாதிரி ரெக்கையெல்லாம் பிடிங்கிருச்சு. ராஜா கேட்டாரா, உன்னை எப்படி வச்சுருந்தேன் அரண்மனையில், இப்படி போய் நரி குரண்டை மாட்டி இப்படி ஆகி போயிட்டியே. சொன்னாரா, நான் இருக்கும் இடத்தை விட்டு நான் வெளியே போயிட்டனால என் நிலைமை இப்படி ஆயிடுச்சு. எங்கள் ஹசரத் சொல்லுவார்கள், மதரசாவுடைய மாணவர்களுக்கு அடிக்கடி இந்த விஷயத்தை சொல்லுவார், நீங்கள் இப்படி இருக்கணும், நீங்கள் இந்த இடத்தை விட்டு போனால்தான் தெரியும். நம்ம ஃபாயிஸ் மௌலானா சொன்னார்கள் இல்லையா, பட்டம் வாங்குவதற்கு பின்னால் பட்டம் வாங்கும் பொழுது என்ன தெரியும்னு சொன்னால், உள்ளிருந்து வெளியே வருவதை சிறப்பு. உம்மத்தில் போய் பட்டதெல்லாம் வாங்கினா தான் உள்ளேயாவது போயிடலாமே இருக்கும். நாங்கள் புகாரியுடைய பாடத்தில் எப்போ யாக்கபத்தில் உட்காருவோம். ஒரு தடவை ஓதியெல்லாம் முடிச்சுட்டு ஹசரத்தை போய், ஹசரத் பறக்கத்துக்கு உங்கள்கிட்ட உட்காடுறேன்னு. எதுக்கு மௌலிஷாண்டாங்க. இல்லை ஓதுறீங்கிறேனே. நீ ஓதுற காலத்தில் லேட்டாக தான் வருவேன், இப்போ மட்டும் கரெக்டாக வரியே. நான் சொன்னேன், ஹசரத் ஓதுற காலத்துடைய அந்த அருமை எனக்கு தெரியலை, இப்போ உங்கள் பாடத்தில் உங்கள்கிட்ட உட்காரணும் போல எனக்கு ஆசையாக இருக்குது. ஏதோ சொன்னாங்க வாங்கன்னு சொல்லி உட்காந்து அந்த ஒரு பீரியடு பூரா என்னை பார்த்து கொண்டே நடத்தி கொண்டே இருந்தார். கண்ணியத்துக்குரியவர்களே, உஸ்தாத்மாருடைய தொடர்பு என்பது சாதாரண விஷயம் அல்ல. உஸ்தாதுடைய சுகுபத் என்பது அது ரொம்ப சாதாரணதல்ல. டெங்கு காய்ச்சலாக வந்துச்சு தெரியுமா? டெங்கு காய்ச்சல் சிக்கன் குனியா வந்தால் முட்டி முட்டிக்கு வலி வந்து பாத்ரூம் போனால் கூட உட்காந்து எந்திரிக்க முடியாது. 10 வயசு பிள்ளைங்க கூட அவர் வெஸ்டர்னில் உட்கார நிலமை வந்துடும். அப்போ எல்லாத்துக்கும் வந்துச்சு. எப்படின்னா, முதல் 2 பேர்த்த மதரசாலேருந்து கூட்டு போனோம் ஆஸ்பத்திரிக்கு. அப்புறம் 4 பேர் ஆச்சு, பைக்கு ஆட்டோவாக மாறுச்சு. அப்புறம் கடைசியில் டாக்டரே ஆஸ்பத்திரிக்கு வந்துட்டார். வச்சு ஊசி போட்டால் 20 பிள்ளை 30 பிள்ளைகள் அந்த நிலைமை ஆயிடுச்சு. எனக்கு நல்லா அந்த மறுநாள் காய்ச்சல் 7வது வருஷம் சனது வாங்கணும், எந்த கிளாஸு லீவ் போட முடியாது. நாங்கள் அரபி பரீட்சை தான் எழுதணும். ஹசரத்தில் சில நேரம் அரபி பாடம் நடத்துவாங்க. 8 மணிக்கு பெல்லு, 7:15க்கு நான் கேட்குறேன் இப்ராஹிம் ஹஸ்ட்ட என்ன செய்கிறதுன்னு. எப்பா வருஷ கடைசி, நீ யாக்கூப் ஹஸ்ட்டே போங்க, அவங்க என்ன சொல்கிறாங்களோ கேட்டுக்கணும். ஹசரத்தில் போய் ஹசரத்து போய் உடம்பு முடியலன்னு பாடத்துக்கு வந்துருங்கன்ட்டாங்க. பதிலே சொல்லலை. நாங்கள் சாப்பிட முடியல, அப்படியே பாடத்துக்கு போனேன். ஆனால் ஹசரத் அவர்கள் அந்த துவா செஞ்சு ஒரு தண்ணி கொடுத்தார்கள். அந்த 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 பீரியடு சரியாக போயிடுச்சு. கண்ணியத்துக்குரியவர்களே, மதரசாவுடைய தொடர்பு இதை தர்வேஸ் ஹசரத் அவர்கள் ஒவ்வொரு காலமும் அவர் ஓதுன காலத்திலிருந்து சொல்லி காட்டுவாங்க.
மக்களிடத்தில் எப்படி நடந்து கொள்ளணும், ஹசரத்துடைய பாடம் கிட்டத்தட்ட 32 வருஷமாக ஹசரத் அவர்கள் அந்த வடபழனியிலே இமாமா இருக்கும்போது சொல்லுவாங்க, அதப்பா நான் ஊருக்கு பூரா புத்தி சொல்லுவேன், ஆனால் இங்கே புதுசாக ஒரு நிர்வாகி வந்திருக்கிறேன். அன்னைக்கு நாங்கள் 2 நாள் வடபழனியில் தங்கியிருந்தோம். அவன் எனக்கு மக்தப் மாணவர் தான், அவன் எனக்கு மக்தப் மாணவர்னு எனக்கு ஞாபகம் இருக்குது. ஆனால் அவனுக்கு நான் உஸ்தாதுன்னு அவன் மறந்துட்டேன். எப்போ மறந்தேன் தெரியுமா? அவன் நிர்வாகத்துக்கு வந்த பின்னாடி மறந்துட்டேன். இப்போ அவன்கிட்டலாம் நான் பேசிட்டு சில நேரம் அவன்கிட்ட லீவு வாங்கிட்டு போகக்கூடிய சூழ்நிலை வருது. ஆனால் நான் அதை பற்றி கவலைப்படவே இல்லை. இமாமத் என்றால் இப்படித்தான் இருக்கும், நிர்வாகத்துறை எல்லாருக்கும் இப்படித்தான் இருக்கும். அதில் சொல்லுவாங்க, நான் எந்த காலத்திலையும் எனது சார்பாக இமாமை வைக்காம நான் போனதில்லை. குடும்ப நிர்வாகம் சம்பந்தப்பட்ட எல்லா பிரச்சனைக்கும் தர்வேசத்தை தொடரும். அதாவது ஒருத்தர் யாராவது வெளியூர்லேருந்து வந்தா, எனக்கு ஹசரத் இறந்த பொழுது 1:30 மணிக்கு ஃபோன் வந்துச்சு. சுஃபாவிலேருந்து ஃபோன் அடித்தாங்க, பேசியாச்சு. 2:30 மணிக்கு ஒரு பெரிய குளத்தை சார்ந்த ஒருத்தர் ஃபோன் அடிக்கிறார். அவர் அங்கே வேலை பார்க்குறார். நான் அவர் ஃபஜர் சொல்லிட்டு பேசினேன், ஹசரத் இப்படி இறந்துட்டாங்க. அந்த பையன் வந்து அந்த அக்குவா வாட்டர் கம்பெனியில் வேலை பார்க்குறான். நான் சொன்னேன், ஹசரத்து தான் நான் மொத மொத பெரிய இடத்த விட்டு போகும் பொழுது எனக்கு வேலை கிடைச்சிருச்சு, சாப்பாடு கிடைக்கல, ரூமு கிடைக்கல. நான் சும்மா தொழுதுட்டு போனேன். ஹசரத்தில் முசாபா செஞ்சேன். நீ யாரு தா புதுசாக இருக்குன்னாங்க. இப்படி இப்படி நான் பெரிய ஓலம் இப்படி வந்திருக்கேன்னு சொன்னேன். உடனே ஒரு நபரை கூப்பிட்டு எனக்கு ரூமுடைய அரேஞ்ச் பண்ணி 3 நாட்கள் ஹசரத்துடைய ஏற்பாடில் எனக்கு சாப்பாடு கொடுத்தாங்க. அந்த பையன் சொல்லும் பொழுது அழுதுகிட்டே சொல்லுகிறான், என்னை யார் என்று முதல் தெரியாது. கண்ணியத்துக்குரிய அது மாதிரி வர்றவங்களை எல்லாரையும் அனுசரிக்கக்கூடிய பொறுப்பு. எப்பயுமே ஹசரத் அவர்கள் ரமலானில் ஒரு மாதங்கள் என்பது அந்த வடபழனி பள்ளி என்பது எப்பொழுதுமே இரவு பூரா பகலாக தான் இருக்கும். கிட்டத்தட்ட 100-200 ஆலிமுகளுக்கு ஹசரத் எடுத்து சாப்பாடு ரெடி பண்ணி சாப்பாடு கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹு தாலா அப்படிப்பட்ட மகான்கள் நம்மை விட்டு மறைந்தாலும் அந்த மகான்கள் நமக்கு பாடத்தை கற்பித்து விட்டு சென்றிருக்கிறார். அதுதான் நம்ம எடுத்துக்கொள்ள விஷயம். அவருக்கு கொடுத்த விஷயங்கள், அந்த சமூகத்துடைய பண்பாடு, பிற அரசியல் மக்கள்கிட்ட மாட்டார்ட்ட அவங்க பேசக்கூடிய நட்புகள். சில நேரங்கள் நம்ம நல்லா பேசுவோம், பிறர்கிட்ட எப்படி பேசணும் தெரியாது, மாற்று சமூகத்தில் எப்படி அவங்ககிட்ட அணுகுமுறை என்பது தெரியாது. அந்த விஷயத்தெல்லாம் பேசும் பொழுது ஹசரத் அவர்கள் அதை கற்றுக் கொடுத்த முறை. கண்ணியத்துக்குரியவர்களே, நாம் இந்த இரங்கல் கூட்டம் என்பது ஹசரத் அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா உயர்ந்த சொர்க்கத்தை தந்துள்ளுவானாக. ஹசரத்தோடைய அந்த பரம்பரை இருக்கிறதே பள்ளவட்டி ஷாஹா ஹசரத்தம்னு சொல்லுவாங்க. கானாஸ் அதை பற்றி விஷயமா சொல்லுவாங்க. அவங்க ஷாஹா ஹசரத்துடைய 5 பிள்ளைகள், 5 பிள்ளையுடைய ஒரு அப்துல்லா ஹசரத்துடைய மகன் தான் தர்வேஸ் ஹசரத். அந்த பள்ளவட்டி மக்கள் அந்த ஹசரத்துடைய பரக்கத்தை அந்த ஊருக்குடைய தர்காவாகவே வைத்திருக்கிறார்.
இப்பொழுதும் கூட ஹசரத்துடைய அடக்கம் பண்ண இடம் என்னன்னு சொன்னால், ஹசரத்துடைய அண்ணனார் அவர்கள் 20 வருஷத்துக்கு முன்னாடி இறந்துருக்கிறாங்க. அதே கபரை எடுத்து அந்த டைல்ஸ் எல்லாம் உடைச்சிட்டு அந்த இடத்துல அடக்கம் செய்திருக்கிறாங்க. அது ஊருடைய பரக்கத். ஹசரத்துடைய தாத்தா அவர்கள் மருத்துவராக இருந்திருக்கிறார், ஆலிமாக இருந்து மருத்துவராக இருந்திருக்கிறார். பள்ளவட்டி என்பது பள்ளர்பட்டி என்று தான் இருந்திருக்கிறது. ஹசரத் அவர்கள் அந்த குளத்து கரையாக ஓதும் பொழுது, மருத்துவம் செஞ்ச பொழுது பெண்கள் எல்லாம் ஆண்கள்கிட்ட சொல்லியிருக்கிறாங்க, இப்படி யாரோ ஒரு பெரிய மனுஷன் உட்கார்ந்துருக்கிறார், வெளியூர்லேருந்து வந்திருக்கிறார். அப்போ அவங்க கொண்டு சாப்பாடு கொண்டு கொடுத்துருக்குறாங்க. சாப்பாடை கொடுக்கும்போது ஹசரத் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, அந்த உணவை வாங்கலை. சரி காசு வைத்து கூட அந்த காசை வாங்கலை. கேட்டாங்க, ஏன் எங்கள் காசை வாங்க மாட்டேங்கிறீங்க? ஹசரத் ஷாஹாதர் சொன்னாங்களா, உங்களுடைய காசு சுத்தம் இல்லை என்று சொன்னாங்க. அப்போ மாற்று சமூகம் காசு சுத்தம் இல்லைன்னா என்ன சொல்கிறீங்க? இல்லை, நீங்கள் அந்த வட்டிக்கெல்லாம் கொடுக்குறீங்க, நீங்கள் இந்த சம்பளத்தில் நான் சாப்பிடக்கூடாது. சிலர் நீங்கள் அவர் சாப்பிட வேண்டும் என்பதற்கான அந்த தொழில்களை மாற்றி ஹசரத் அவர்களுக்கு உணவு கொடுத்திருக்கிறார்கள். பின்பு அதில் ஈமானை ஏற்றுக்கொண்டிருக்கிறார். அது சொன்னாங்க, ஹசரத் அவர்களுடைய மருத்துவம் செய்வதற்குத்தான் இந்த பள்ளப்பட்டி நோக்கி ஏறத்தாழ நிறைய முஸ்லீம்கள் வந்தார்கள். சித்தையங்கோட்டத்துடைய தொடர்பு நிறைய இருக்கு. அவங்களை அறுவடை செய்தால் பள்ளப்பட்டிக்கு சாகாததுக்கு பொழுது அந்த அரிசி எல்லாம் போயிடும். அந்த மகானுடைய தொடர்பை கொண்டு தான் பள்ளப்பட்டி ஒரு பரக்கத்தான ஊர். அவருடைய அந்த துவாவுடைய பரக்கத்தை கொண்டு தான் இன்னைக்கு பள்ளவெட்டி என்று சொன்னாலே எல்லாருக்கும் தெரியும். அந்த தொப்பியுடைய மாகுல், பெண்களுடைய பருதாவுடைய மாகுல், சுன்னத்தான கோலங்கள், எல்லா இடத்துலையும் பள்ளிகள். சொன்னார் 35 பள்ளி இருக்குது பள்ளவெட்டி ஊருக்குள்ளே இருக்குன்னா. அந்த தொடர்பு இருக்கிறதுன்னா அந்த ஹசரத்துடைய தொடர்பு. அல்ஹம்துலில்லாஹ், நீங்கள் எல்லாம் இளைய சமூகத்தை சார்ந்தவர்கள், நீங்கள் எல்லாம் நிறைய சேவை, இங்கே பள்ளவெட்டிக்காரர் இருக்காரா, சேவை செய்யக்கூடியவர்கள், நம்ம பெரிய உலமா பெருமக்கள் இருக்கிறாங்க. நான் மனார் ஹுதாவை 2000 இருந்தேன். அந்த கட்டுரையெல்லாம் வாங்கக்கூடிய பொறுப்பு நான் தான். கான் ஹசரத் அவங்க LIC நகரில் ரஹ்மத் ட்ரஸ்ட்டில் இருப்பாங்க. அது என்னை மறந்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அங்கே போய் நானும் அங்கே கட்டுரையை வாங்கிட்டு வந்து தான் தேனாம்பேட்டையில் நாங்கள் அடித்து மனார் ஹுதாவை ஒவ்வொரு பகுதிகளுக்கும் கொடுப்போம். கண்ணியத்துக்குரியவர்களே, தர்வேஸ் ஹசரத் அவர்கள் கடைசி நேரத்திலோட அந்த சேவையுடைய மனப்பான்மை தான். நம்ம இலியாஸ் ஹசரத் இறந்தாங்க 2 நாளைக்கு முன்னாடி. ஹசரத் அவர்கள் சொல்லும் பொழுது சொன்னாங்க, எனக்கு 2 ஸ்டெட்டு வச்சிருக்கு, அவருக்கு 1 தானே வச்சிருக்கு. இன்னும் சொல்ல போனால் மூணு ஸ்டெட்டு வச்சிருக்கு. அப்போ ரஃபி ஹாஜியார் சொல்லும் பொழுது சொன்னாங்க, தர்வேஸ் ஹசரத் நீங்கள் ரொம்ப கொஞ்சம் சூதானமாக இருந்துக்கங்க, ஏன்னா ஹசரத் பைபாஸ் சர்ஜரி பண்ணுறதா இருந்து 2-3 செட்டோட. இப்போ தர்வேஸ் சொன்ன வார்த்தை, என்னை கபர் வரைக்கும் போன அல்லாஹ் கூப்பிட்டதை நீங்கள் தான் கூப்பிட்டு வந்துட்டீங்க. சிரிப்பா, நான் கபர் வரைக்கும் களிமாலாம் சொல்லிட்டு போயிட்டேன், முடிச்சு பார்த்தா நீங்கள் எல்லாம் நிற்கிறீங்க, என்ன அந்த ஆப்ரேஷன் இந்த ஆப்ரேஷன் சொன்னீங்க, கொண்டு வந்து வீட்டில் வந்து சேர்த்துட்டீங்க. இதற்கு மேல் எனக்கு கிடைத்தது அல்லாஹ்வால் கொடுத்த கிஃப்ட்டு, அதனால் முழு நேரமும் நான் தீனுக்கு தான் செலவு செய்வேன்.
ரஃபீ ஹாஜியார் பத்திரமா இருக்க சொன்னதுக்கு அவர் சொன்ன வார்த்தை, இதுக்கு மேலே கொடுத்த அல்லாஹ்வுடைய கிஃப்ட்டு, நான் மதரசாவுக்கும் சமூக பணிகளுக்காக வேலை செய்வேன். அதே மாதிரி ஹஜ்ஜுடைய ப்ரோக்ராம் எல்லா வாலண்டியர்ஸுடைய சேவைகள் எல்லாம் தர்வேஸ் தான் செய்வான். ஹாஜிகள் எத்தனை பேர் வர்றாங்க, எத்தனை பேர் போகிறாங்க, முழு தமிழகத்திலிருந்து வந்தாலும் சரி அங்கே தான் இருப்பாங்க. வடபழனி என்பது எப்பொழுதுமே சொல்லுவேன், தமிழகத்துடைய உலமாக்களுடைய மர்கஸ் அது. எந்த உலமாக்கள் எந்த நேரம் போனாலும் சரி, ஹசரத்தில் போனால் எந்த பிரச்சனையும் இல்லை, சாப்பாடுக்கோ தங்குறதுக்கோ எந்த பிரச்சனையும் இல்லை. அந்த அரவணைப்புடைய குணம் இருக்கிறதே அது பரம்பரை பரம்பரையாக வந்திருக்கிறது. உணவு கொடுக்கக்கூடிய குணம் இருக்கிறதே அதுவும் அந்த தன்மையில் வந்திருக்கு. அல்ஹம்துலில்லாஹ், அந்த தன்மையை கொண்டு பெரிய ஒரு பாக்கியம் அது முழு சென்னை சிட்டிக்கு ஹசரத்து கிடைத்த பெரிய பாக்கியம். அல்லாஹ் தஆலா அன்னாருடைய மன்னரை கபூல் செய்வானாக. ஹசரத்துடைய துவாவுடைய பரக்கத்தை கொண்டும் நீங்கள் எல்லாம் ஒவ்வொரு பிள்ளைகளும் மானசீகமான தொடர்பு, அவர்கள் யாசின் ஓதி அவர்கள் துவா செஞ்சு அவருடைய ஹக்கின் பரக்கத்தால் இல்முடைய பரக்கத்தை கேளுங்க, அல்ல கல்வியுடைய ஒழுக்கத்தை கேளுங்க, கல்வியுடைய சிறப்பை செய்யுங்க. சேவை செய்யக்கூடிய பாக்கியம் அடுத்து நீங்கள் தான். இந்த உம்மத்திற்கு களமிறங்கி செய்யக்கூடிய வேலைகள் இதுதான். நம்ம ரஃபீ ஹஜர் அடிக்கடி சொல்லுவாங்க, உலமாக்கள் தூக்கத்தை தொலைத்தால்தான் உம்மத்து நிம்மதியாக தூங்கும். உலமாக்கள் நிம்மதியாக தூங்குனீங்கன்னா உம்மத்து பரேஷான் ஆகிரும். இன்னைக்கு உம்மத்துடைய சூழ்நிலை நிறைய முருத்தத்துகள் இஸ்லாத்தை விட்டு வெளியே போகிறதெல்லாம் உங்களுக்கெல்லாம் தெரியும். இஸ்லாத்தை பற்றி தப்பாக விளங்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே நீங்கள் எல்லாம் களத்தில் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். நீங்கள் உருவாகக்கூடிய விஷயங்கள் இந்த உம்மத்திற்கு தீனியை கொண்டு சேர்க்கக்கூடிய அந்த பாக்கியம், அந்த கல்வியுடைய அந்த அசல், எந்த கல்வி எப்படி பெரியார்கள் முதற்கொண்டு ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலிருந்து இந்த கல்வி நம்மகிட்ட வந்து சேர்ந்திருக்கிறதோ, இதே தரம் குறையாமல், இந்த உலமாக்களுடைய இதே கண்ணியம் குறையாமல் கடைசி வரை சேர்க்கக்கூடிய அடுத்த வாரிசு நீங்கள் தான் இருக்கிறீங்க. அல்லாஹ் தஆலா உங்களுடைய கல்வியில பரக்க செய்வானாக, உங்களுடைய இல்மிலை பரக்க செய்து மென்மேலும் தரங்களை உயர்த்தி உம்மத்தில் சேவை செய்யக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வானாக. இந்த அத்தாயா கல்வி நிறுவனத்தின் மூலமாக தமிழகமெல்ல பட்டி தொட்டிகள் எல்லாம் கிராமங்கள் எல்லாம் முழு மனித சமுதாயத்திற்கும் சுன்னத்தான அந்த கல்வியை சேர்த்து சுன்னத்தான அந்த நடைமுறைகளை உம்மத்தில் சேர்த்தக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வானாக. வாய்ப்புக்கு நன்றி கூடி விடைபெறுகிறேன். வாஹிர் தாவான அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.